ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் கோகிலம்மா கிச்சன்லேருந்து கோகிலம்மா பேசுகிறேன். இப்போ எனக்கு ஆப்ரேஷன் முடிஞ்சு மூணு மாதம் ஆயிடுச்சுங்க. ரொம்ப நாளாக வீடியோவே போடல. ஆப்ரேஷன் முடிஞ்சு மூணு மாதம் முடிகிற பக்கம் பக்கத்துலேயே மறுபடியும் ஃபீவர் வந்துடுச்சு. ரொம்ப ஹை ஃபீவர் வந்து இப்போ ஊர் பூரா ஒரு வைரல் ஃபீவர் மாதிரி பரவிட்டு வர்ற ஃபீவர் வந்து அது ஒரு பதினஞ்சு நாளாக ரொம்ப பாடாக படுத்திடுச்சு. வறட்டு இருமல், ஹை ஃபீவர் குறையாம ரொம்ப நூற்றி மூணு நூற்றி ரெண்டு அது மாதிரி டெம்பரேச்சர் இருந்து பதினஞ்சு நாளுக்கு அப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக உடம்பு குணமாகி இப்போ நான் மறுபடியும் பழைய ஸ்டேஜில் இருக்கேன். இனிமேல் மெதுவாக வீடியோ போடலான்னு நினச்சிட்ருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் முன்ன மாதிரியே என்னுடைய சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், என்னுடைய சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நான் மறுபடியும் வீடியோ எல்லாம் போட ஆரம்பிக்கிறேன். மறக்காமல் என்னுடைய வீடியோவை பார்த்து எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பாய்.